மறுபடி பெருந்துறை போயிடுச்சு.
பெருந்துறை.
சரிப்பா, இதுல ஆட்டோ டிரைவர் நீதானா? அதனால கருப்பசாமி நான் பேசுறது இப்ப காதுல விழுகுதா? விழுகுதுல்ல. அதனால கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நான் இருபத்தொரு விதமான பூ கேட்டேன், நீ எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்ட.
ஆமாம் சார். கொடுத்துட்டேன் சார்.
அதனால வந்து உனக்குள்ள பிரச்சனையை, உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, அதே மாதிரி பணம் கொஞ்சம் சிக்கியிருக்குது அப்படிதானே?
சரி சார். ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அந்த பணத்தையும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து, உனக்கு வாங்கி கொடுக்க உனக்கு தரேன்னு உனக்கு தகவல் வந்திருக்குமே, வந்துச்சா இல்லையா?
சரிங்க. ஆமாம், வந்துருக்கு சார். வந்துருக்கு.
அதே போல் நான் கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதுமில்ல, அவங்ககிட்ட இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் உனக்கு வாங்கி தரணும் அப்படிதானே?
ஆமாம்.
நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து பணத்தையும் வாங்கி கொடுத்து உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் காலில் இருக்கிற வியாதியும் சரி பண்ணி கொடுத்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாகனத்தை நல்லா ஓட்டி கொடுத்தா போதுமில்ல, ஓட்டி தரேன், போய் காலில் விழுந்துட்டா ஓடு.
சரி சரி சார். சரி சார். ஓகே சார். வியாபாரமும் வியாபாரமும்
நான் தான் சொல்லிட்டேன், வெங்காயம் வியாபாரம் பண்ணுறியா, அதையும் கருப்பசாமியா உனக்கு நல்லா வியாபாரம் பண்ணி தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால கருப்பசாமி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து உனக்கு வருமானத்தை கொடுத்து வியாபாரத்துலலாம் எந்த குழப்பமும் வராது. அதனால பணத்தையும் உனக்கு நான் வாங்கி கொடுத்து நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துறேன்.
சரி சார்.
இப்போ உன் குடும்பத்தை போய் பார்த்தேன், பார்த்ததுல என் குதிரை வெளியில தான் நிற்கிது, உள்ளே போக முடியாது.
சரி சரி சார்.
ஏன் போக முடியாது?
ஏன் உங்களுக்கு தான் தெரியும் சார்.
இப்போ வீடு சுத்தமாக இருக்கா?
சரிங்க. சுத்தமாக இல்லை.
இல்லைல்ல. நேற்றுக்கு வரைக்கும் நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம்.
ஆமாம். வெளியே.
அதனால தான் என் குதிரை வாசலில் நிற்கிறேன். அதனால தான் நீ இருந்தாலும் எனக்கு வர வேண்டியதை கொண்டாந்து கொடுத்துட்டேன்.
சரி சார். ஆமாம் சார்.
அப்போ நான் கூப்பிட்டு சொல்லணும்ல.
ஆமாம் சார்.
அதனால் இன்னையிலேருந்து உனக்கு பணப்பிரச்சனை அப்படின்னு ஒன்று வராது.
சரி சார்.
அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் எனக்கு மாலையை மட்டும் கொண்டாந்து கொடுத்துடணும் நான் சொல்கிற வரைக்கும்.
சரி சார். சரி
நான் அதுக்குள்ளேயே உனக்கு உள்ள பணத்தை எல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்து வியாபாரம் தொழில் எல்லாம் மாற்றி அமைச்சு தந்துடுறேன்.
சரி சார். சரி சார்.
சரி கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு.
சத்தியமங்கலம். சத்தியமங்கலம் வரணும்.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல எனக்கு வந்து தீராத வியாதிப்பா, தீராத வியாதி. அதனால வந்து கருப்பசாமி எனக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு வந்து கேட்டேன். எனக்கு வந்து நீ பால் குடம் எடுத்துரு, உன் பிரச்சனையை அன்னையிலேருந்தே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு மாற்றி அமைச்சு தர்றேன்னு. இப்போ பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ மாற்றம் தெரியுதா தெரியலையா? இல்லை கேட்கலான்னு சொல்லக்கூடாது. அதனால் நம்ம எத்தனையோ பக்கம் எல்லாம் போய் பார்த்தோம். எத்தனை வருஷமா உனக்கு உடல்நிலையில சரியில்லை?
சரியில்லை. எல்லா பக்கம் சுற்றி பார்த்தியா? அதனால் மாற்றம் ஒன்றும் தெரியல. அதனால் நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
ஆ, அண்ணன் சாமி வேறு யாரும் இல்லை.
எனக்கு வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போ, உனக்கு வந்து மாற்றத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ கொடுத்துருக்கறனா இல்லையா? அதே போல் உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ள உனக்கு முழுசாக குணப்படுத்தி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்துறேன். அப்படி கொடுத்தா போதும்ல? சரிப்பா. என் பிள்ளை வந்து ஒரு நகைக்கடைக்கு போயிட்டு இருந்தான். அதில் கொஞ்சம் சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சு. அதனால் அந்த வேலையை விட்டு நிப்பாட்டியாச்சு. அதனால் கருப்பசாமி நான் துணிக்கடையில் வேலை போட்டு கொடுத்துருக்கேன். என்ன கடைக்கு வேலைக்கு போகிறேன்? துணிக்கடைக்கு. அதனால் அந்த துணிக்கடையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். இப்போ ஏதோ ஒன்று வரன் வந்துச்சா? வரன் வந்துச்சு. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பண்ணிடலாம் அப்படின்னு முடிவில் இருக்கேன்.
அப்புறம் பேசிக்கலாம்ப்பா, இப்போ அப்புறம் பேசிக்கலாம்.
அப்படி தானே? சரி சரி அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் தை மாதத்துக்குள்ளே பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி தானே? சரி, அதுக்கு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு நீயும் உன் கணவனும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு. உன் பிள்ளைக்கு அதுக்கு முடிவு சொல்கிறேன். இப்போ உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
நல்லா ஒட்டி பிடி சிந்தா பிடிக்கிறீங்க.
இதை போய் தேய்ச்சி குளிச்சிரு. இன்னமும் மாற்றத்தை கொடுத்து அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி தரேன்.